ஹலோ விவாஸ், 12 வருடத்திற்கு பிறகு அசுர அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசை தினத்துல காகத்திற்கு சாதத்தை மட்டும் வைத்துட்டு வந்தா போதுங்க, உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பித்ரு தோஷங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. அதே நேரம் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது இந்த ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா கலந்து இந்த நேரத்துல சரியாக வைத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க, உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு சிலருடைய குடும்பங்கள்ல தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குங்க. திருமணத்துல தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அப்படியே அந்த தடைகள் மீறி திருமணமானது நடந்து முடிந்தாலுமே விவாகரத்தானது ஏற்பட்டு விடுங்க. அதே போல நடந்து முடிந்த திருமணமான தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அப்படியே குழந்தை பாக்கியம் கிடைத்தாலுமே சின்ன ஊனமுற்றவர்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பங்கள்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளானது பிறந்து கொண்டே இருக்குங்க. மேலும் ஏதாவது கோவில்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அதுலயும் ஏதாவது ஒரு தடைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. மேலும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது இல்லாமல் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்திற்குள்ள வருவதை, அதாவது வீட்டுக்குள்ள வருவதை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நரகம் போல உங்களுக்கு இருக்க கொடுங்க. ஸோ இது மாதிரியான சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷமானது ஏற்பட்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னா அது இந்த அமாவாசை தாங்க. அமாவாசை தினத்துல காகத்திற்கு சாதத்தை வைத்துட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்முடைய அத்தனை விதமான பாவங்களும் தோஷங்களும் பித்ரு தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு பித்ரு தோஷத்தை நீங்க போக்காமல் விட்டால் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் இந்த ஒரு தோஷமானது தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. எனவே அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொத்துக்களை சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, இது போன்ற தோஷங்களையும் பாவங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேர்த்து வைக்காதீங்க. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் உங்களுடைய அத்தனை விதமான பாவத்தையும் போக்கிக் கொள்ள காகத்திற்கு இப்படி மட்டும் சாதத்தை வைத்துட்டு வாங்க. என்ன பொருளை கலந்து காகத்திற்கு வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6/6/2024 வியாழக்கிழமையான நாளைய தினத்துல தான் இந்த ஒரு அமாவாசையானது வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசை திதியானது பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல, அதாவது 5ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா 7:55 மணிக்கு தொடங்கி அடுத்த நாளான 6ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா சரியாக 6:45 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு அமாவாசை திதியானது அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு நேர காலத்துல நாம எப்போது காகத்திற்கு சாதம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் தேதி அன்று மதியம் சரியாக பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு தான் இந்த ஒரு காகத்திற்கு சாதத்தை நாம வச்சுட்டு வரணுங்க. காகத்திற்கு நீங்க படையல் போடக்கூடிய அனைத்து உணவுகளையும் வைக்கலாங்க. இதோடு சேர்த்து கட்டாயமாக இந்த ஒரு பொருட்களை நீங்க வைக்கணும் அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. அதாவது நீங்க சுடு சாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எள்ளையும் கொஞ்சமாக கலந்து அப்படியே பிசைஞ்சு அந்த சாதத்தை தான் நீங்க காகத்திற்கு வச்சுட்டு வரணுங்க. இதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே காகத்திற்கு நம்ம எல்லா உணவுகளையும் வைத்து விடக்கூடாதுங்க. அதாவது சைவ உணவுகளை மட்டும்தாங்க வைக்கணும். அசைவ உணவுகளை பார்த்தீங்கன்னா தப்பி தவறி கூட நீங்க வச்சிடக்கூடாதுங்க. இப்படி வச்சுட்டு வந்தா உங்களுக்கு பாவமானது வந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க சாப்பிட்ட மீதம் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை போயிட்டு காகத்துக்கு வைக்கக்கூடாதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவமாக வந்து சேரும். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாகத்தான் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்கணும். வடித்த சாதத்தை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடணுங்க. அதுலையும் அமாவாசை நாளாக இருப்பதால பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் படையல் போடுவீங்க. அதாவது சாப்பாடு, பருப்பு குழம்பு, பொரியல், அப்பளம், இப்படி விதவிதமான சாதங்களை நீங்கள் செய்து படையல் போடுவீங்க. இந்த அனைத்து விதமான சாதத்தையும் நீங்கள் காகத்திற்கு தாராளமாக வைக்கலாங்க. இதோடு சேர்த்து ஆனால் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து இந்த சாதத்தையும் நீங்கள் வச்சுட்டு வாங்க. இப்படி வைக்கும்போது தான் முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு உணவளித்த புண்ணியமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு உங்களுக்கு ஏதாவது முன்னோர்களுடைய சாபங்கள் தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் அப்படியே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுடைய பசியையும் தாகத்தையும் போகக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் இது போன்ற படையல் போன்றவற்றை நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுலையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்துல தான் நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கட்டாயமாக நீங்கள் எந்த நாட்களில் காகத்திற்கு உணவு வைக்கிறீங்களோ இல்லையோ இந்த அமாவாசை தினத்துல கட்டாயமாக வைங்க. ஏன்னா அன்றைய தினம் உங்க வீடு தேடி உங்களுடைய முன்னோர்கள் வருவாங்க. அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில் இப்படி நீங்க உணவளித்துட்டு வந்தீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட பாவங்கள் செஞ்சு இருந்தாலுமே அந்த பாவங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு ஏதாவது முன்னோர்களுடைய சாபங்கள் பித்ரு தோஷங்கள் இருந்தா அதுவும் பார்த்தீங்கன்னா தன்னால விலக ஆரம்பிக்குங்க. அதாவது அமாவாசை தினத்துல காக்கைகளுக்கு உணவிடுவதன் மூலமாக பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அமாவாசை தினத்தன்று மறைந்த நம்முடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வார்கள் என்பது ஐதீகங்க.
எனவேதான் அமாவாசை நாளில் காகத்திற்கு உணவு படைப்பதை நம்ம வழக்கமாக கொண்டு இருக்கின்றோம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக காகமானது யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும், யமனின் தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவர்களுடைய நிலையை அறிவாராம். அதனாலதான் காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் பார்த்தீங்கன்னா மகிழ்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ காக்கைக்கு உணவளிப்பதன் மூலமாக முன்னோருடைய ஆசிர்வாதம், யம தர்மராஜாவுடைய ஆசிர்வாதம், அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ இத்தனை விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில உடனடியாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைப்பதால நமக்கு நடக்கக்கூடும். மேலும் யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவார்கள். அதனாலதான் காக்கைக்கு உணவிடுவதால இருவரும் ஒரே சமயத்துல திருப்தி அடைவார்களாம். அமாவாசை தினத்தன்று காக்கைகளை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனி பகவானுக்கே மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடுமாம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும், யமனின் தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசியை வழங்குவார்கள் அப்படின்னு தொன்று தொட்டு காலங்கள்ல இருந்து இன்றைய வரைக்குமே பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுதாங்க வருகிறது. முன்னோர்களில் இறந்த தேதி, அமாவாசை நாட்கள், இது போன்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் நாம முன்னோர்களுக்காக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வரலாங்க. காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உணவருந்தக்கூடிய பழக்கமானது நடைமுறையில இருக்குங்க. காகத்திற்கு தினமுமே காலையில சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசையானது கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வீட்டில் ஏதாவது செய்வினை கோளாறுகள் நம் வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது, தீராத கடன் தொல்லைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. இப்படி பல்வேறு விதமான நன்மைகளானது பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தந்திரமான குணம் கொண்ட காகமானது யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகமானது நம்முடைய வீட்டின் முன் பல முறை குரலானது கொடுக்குங்க. இதை யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களோ அவங்க வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் காலையில நம்ம எழுவதற்கு முன்பாக காக்கையுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் இல்லைனா வீட்டு வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமான விஷயமாகவே பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. அதே போலதாங்க காகமானது வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகளானது நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை பார்த்தீங்கன்னா உணர்த்தக்கூடிய வகையிலையும் இருக்குங்க. அதாவது நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடக்க போவதாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே காகமானது நமக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா உணர்த்துங்க. அதாவது வாகனம், குடை, காலணி, உடல் மீது காகமானது தீண்டுவதன் மூலமாக அகால மரணமானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுதுங்க. நாம செல்லக்கூடிய திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தாலும் அந்த பயணமானது தவிர்ப்பது நல்லதாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல அப்படின்னாலுமே இது போன்ற விஷயங்களானது இன்றளவுக்குமே வழக்கத்துல சொல்லப்பட்டுதாங்க இருக்கு. காகமானது தென்கிழக்கு திசை நோக்கி கரைந்தால் தங்கம் லாபமானது நமக்கு கிடைக்க கொடுங்க. தென்மேற்கு திசை நோக்கி கரைந்தால் தயிர், எண்ணெய், உணவு போன்றவற்றில் நல்ல லாபமானது நமக்கு கிடைக்குமா. மேற்கு திசை நோக்கி கரைந்தால் நெல், முத்து, பவளம் மூலமாக நமக்கு லாபமானது கிடைக்கும். வடக்கு திசை நோக்கி கரைந்தால் ஆடைகள், வாகனங்கள் அனைத்துமே நமக்கு வந்து சேருங்க. இப்படி காகம் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா உணர்த்துகிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.